Welcome to Athiyaman Warrior TNPSC. இந்த வீடியோவில் தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் நம்பர் 3 பார்க்க போகிறோம். தமிழ் தென்றல் மூன்றாவது பகுதி இது. இந்த தொடர் வீடியோவில் நம்ம 2500 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். தமிழில் மட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2500 கொஷின்ஸ்க்கு மேலே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லைவ்லையும் நம்ம 25 கொஷின்ஸ் அந்த மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். 100 லைவுக்கு மேலே நம்ம இது தொடர்ச்சியாக கொண்டு போக போகிறோம். ஸோ அந்த லைவ் முடிஞ்ச உடனே நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். 25 வினாக்கள் பார்க்குறோம் அப்படின்னா 25 கொஷின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கரெக்டாக நோட் பண்ணிட்டு வாங்க. ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கடைசியில் எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. கீழே ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா அடுத்த வீடியோவில் மென்ஷன் பண்ணிட்டு நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, முதல் கேள்வி பார்க்கலாம். விடை வகைகளில் கொஷின் கேட்டிருக்காங்க. நீ விளையாடவில்லையா அப்படின்ற வினாவிற்கு கால் வலிக்கும் அப்படின்னு கூறக்கூடியது என்ன வகையான விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உருவது கூறல், உற்றது உரைத்தல், இனமொழி விடை, வினா எதிர் வினாதல் விடை. ஸோ இதுக்கு எது சரியான ஆன்சர் அப்படின்றத நீங்கள் ஆன்சர் பண்ணணும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. கால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உருவது கூறல், போனால் கால் வலிக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ உருவது கூறல். சரியா? நடக்கும், நான் போனால் எனக்கு கால் வலிக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ உருவது கூறல், ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 2, சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஐய வினா, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா? கொலல் வினா, நீ கடைக்கு செல்வாயா? ஏவல் வினா, உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதா? கொடை வினா, கவிஞர் சுரதாவின் சிறுகதைகள் இருக்கிறதா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தனியாக கொடுத்துட்டு எது சரியான இணை அப்படின்றதான் கேட்குறாங்க. இது எது சரியான இணையாக இருக்குன்னு பாருங்கள். கொலல் வினானா ஒன்று வாங்கணும், கடைக்கு செல்வாயா தப்பாக இருக்குது. ஏவல் வினா அப்படின்னா ஆர்டர் போடணும், உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதா, இதுவும் தப்பாக இருக்குது. பியும் தப்பாக இருக்குது. கொடை வினா, கவிஞர் சுரதாவின் சிறுகதைகள் இருக்கிறதா, இதுவும் தப்பாக இருக்குது. கொடைனா நம்ம கொடுக்கும் பொருட்டு. சரியா? இப்போ இது மூணுமே தப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது பாருங்க, ஐய வினா, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா, இதுதான் கரெக்டாக சந்தேக துணையோடு இருக்குது. சரியா? ஐய வினா இதுதான் சரியா இருக்குது. அப்போ இரண்டாவது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து மூன்றாவது கேள்வி, கலைச்சொல் தருக. இந்தியன் பீனல் கோட் சட்ட வரையறை, பி தண்டனை சட்ட தொகுப்பு, சி இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, ஆப்ஷன் டி இந்திய சட்ட தொகுப்பு. எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பாருங்க. கேள்வி எண் 3க்கு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான கேள்விகள் கண்டிப்பாக தேர்வுகளில் கேட்பாங்க. சரியா? இந்தியன் பீனல் கோட் அப்படின்றது ஆப்ஷன் சி இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர்.
அடுத்து கேள்வி எண் 4, அலுவல் சார்ந்த சொற்கள். சம்மன் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. அலுவல் சார்ந்த சொற்கள்ல சம்மன் அப்படின்னா என்ன? அழைப்பாணை, விசாரணை, ஆணை, உறுதி. சம்மன் என்னது? அழைப்பாணை, அழைக்கும் பொருட்டு. சரியா? ஆர்டர் போடக்கூடியது அழைப்பாணை அப்படின்றது சரியான ஆன்சர். அடுத்து கேள்வி எண் 5, கலைச்சொல் அறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிளீனர்னா யாரு? ஆப்ஷன் ஏ துப்புரவாளர், ஆப்ஷன் பி வங்கி அலுவலர், ஆப்ஷன் சி அஞ்சல் அலுவலர், ஆப்ஷன் சி டி கணக்கர். இதில் எது சரியானது? கிளீனர் அப்படின்னா துப்புரவாளர், ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் நம்பர் 6, ஊமையால் விளக்கப்படக்கூடிய பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. ஆப்ஷன் ஏ எதிர்பாராத நல்வாய்ப்பு, எதிர்பாராத விருந்து, ஆப்ஷன் சி பயனற்ற செயல், ஆப்ஷன் டி செல்வ செழிப்பு. எது சரியான ஆன்சர்? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்றது எதிர்பாராம ஒரு நல்வாய்ப்பு. சரியா? எதிர்பாராத நல்வாய்ப்பு. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதா எதிர்பாராத விருந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ சரியான ஆன்சர் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா எதிர்பாராத நல்வாய்ப்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 7, ஊமையால் விளக்கப்படக்கூடிய பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. விழலுக்கு இறைத்த நீர் போல. தேவையில்லாத செடிகளுக்கு நம்ம தண்ணி பாய்க்கிறது. விழலுக்கு இறைத்த நீர் போல. ஆப்ஷன் ஏ ஒற்றுமையின்மை, ஆப்ஷன் பி தற்செயல் நிகழ்வு, ஆப்ஷன் சி எதிர்பாரா நிகழ்வு, ஆப்ஷன் டி பயனற்ற செயல். எது சரியான ஆன்சர்? விழல் அப்படின்னா இந்த நெல்லில் களைகள் இருக்கும் இல்லையா, அந்த களைகள் மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? அதே தான். ஸோ அது வந்து தேவையில்லாத பயனற்ற செயல், ஆப்ஷன் டி பயனற்ற செயல். அடுத்து கொஸ்டின் நம்பர் 8, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன வகையான தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. செய்வினை தொடரா, எதிர்மறை தொடரா, தன்வினை தொடரா, பிறவினை தொடரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வருவித்தார் அப்படின்னாவே என்ன அர்த்தம்? பிறவினை. சரியா? ஒருத்தரை செய்ய வைக்கிறாங்க, பிறர் அந்த வேலையை செய்கிறாங்க, அப்போ அது பிறவினை. சரியா? பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார் அப்படின்னா அவர் சொல்லி வேற ஒருத்தரை செய்கிறாங்க, அப்போ அது பிறவினை தொடர், ஆப்ஷன் டி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 9, கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது என்ன வகையான தொடர் அப்படின்னு கேட்டுறாங்க. செய்வினையா, செயபாட்டு வினையா, பிறவினையா, எதிர்மறை வினை தொடரா? கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது அப்படின்னா செயபாட்டு வினைத்தொடர், ஆப்ஷன் பி. சரியா? அடுத்து கேள்வி எண் 10, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயபாட்டு வினைத்தொடர். அப்துல் நேற்று வந்தான் செய்வினை தொடர். கவிதா உரை படித்தாள் பிறவினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான் தன்வினை தொடர். எது வரும் பாருங்க. எவ்வகை வாக்கியம் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரியா? இதுல சரியா இருக்கக்கூடியது எது பாருங்க. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, முன்ன பார்த்தோம் இல்லையா, இதுதான் செயபாட்டு வினைத்தொடர். அப்ப இதுதான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சரியா? Option A. அடுத்து கொஸ்டின் நம்பர் 11, யானை புக்க புலம் போல இந்த ஊமை சொல்லக்கூடிய பொருளை கண்டறிக. தானாக்குவது, வீணாக்குவது, உருவாக்குவது, முயற்சி செய்வது. யானை புக்க புலம் போல யானை வந்து பயிரை நாசம் செய்து, அது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடியது யானை புக்க புலம் போல அப்படின்னா வீணாக்குவது அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த ஊமைக்கு அதுதான் சரியான ஆன்சர். அடுத்து கேள்வி எண் 12, விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. சாலை சந்திப்பில் நுழையும் பொழுது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் ஏ, சாலை சந்திப்புகளை வேகமாக கடக்கலாமா? ஆப்ஷன் பி, சாலை சந்திப்புகளில் ஏன் பிற வாகனங்களுக்கு முதலிடம் தர வேண்டும்? ஆப்ஷன் சி, சாலை சந்திப்புகளில் யாருக்கு முதலிடம் தர வேண்டும்? ஆப்ஷன் டி, சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? அப்போ இந்த கொடுத்துருக்கூடியதுக்கு எது சரியான கேள்வி அதுதான் நீங்கள் பார்க்கணும். சாலை சந்திப்பில் நுழையும் பொழுது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம், அப்போ எவற்றுக்கு அப்படின்னு வரணும். ஏற்கனவே செல்லக்கூடிய வாகனங்களுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். நம்ம போய் அப்படியே கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வேகமாக போகிறது கிடையாது. ஸோ ஆப்ஷன் டி, சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும், ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி எண் 13, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். விடைக்கேற்ற வினா கரெக்டாக எதுன்னு பாருங்க. ஆயுத எழுத்து எவ்வாறு எழுதப்படும்? ஆயுத எழுத்து எது? சொல்லின் இடையில் மட்டுமே வரக்கூடிய எழுத்து எது? ஆயுத எழுத்து சார்ந்து வருவது எது? ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும்னு கொடுத்துருக்காங்க விடை. இதுதான் விடை. அப்போ வினா என்ன வரணும்? சொல்லின் இடையில் மட்டுமே வரக்கூடிய எழுத்து எது? ஆப்ஷன் சி சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் 14, திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யக்கூடிய ஆறு தாமிரபரணி ஆகும். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கடற்கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்பட்டன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கின்றோம். அப்போ திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கக்கூடிய ஆறு எது? தாமிரபரணி. இங்கே பார்த்துட்டோம். சரியா? திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க இந்த பேராகிராஃப் தான் கொஷின், தனியாக நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. கொடுத்துருந்தே நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கக்கூடிய ஆறு எது? தாமிரபரணி. ஆப்ஷன் ஏ. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, இரட்டை நகரங்கள் எதுன்னு கேட்குறாங்க. இரட்டை நகரங்கள் எதுன்னு நம்ம படித்தோம் அந்த பேராகிராஃபில்? திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். ஆப்ஷன் சி. இரட்டை நகரங்கள் எவைன்னு கேட்குறாங்க. திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். அடுத்த கேள்வி பாருங்க, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. இது கொஸ்டின் நம்பர் 16. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மதுரை, பாளையங்கோட்டை. என்னன்னு பார்த்தோம்? ஆக்ஸ்போர்ட் பாளையங்கோட்டை அப்படின்னு பார்த்தோம். அடுத்த கொஸ்டின் நம்பர் 17, கிழக்கு கரையில், கிழக்கு பேராகிராஃபில் பார்த்தோம் இல்லையா, கிழக்கு கரையில் எது இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிழக்கு கரையில் எது இருக்குன்னு பார்த்தோம் நம்ம. திருநெல்வேலியா, தூத்துக்குடியா, பாளையங்கோட்டையா, திருச்சியா? கிழக்கு அப்படின்னு வரும்போது பாளையங்கோட்டை பார்த்தோம். ஆப்ஷன் சி பாளையங்கோட்டை, கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம். மேலே பேராகிராஃப் போனோம்னா தெரியும். சரியா?
கிழக்கு கரையில் பாளையங்கோட்டை அப்படின்னு பார்த்தோமா, அதுதான் கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் நம்பர் 18. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. டேஸ் இருக்கின்றது. சிறைச்சாலை, உணவு விடுதி, பொழுதுபோக்கு இடங்கள், கல்வி நிலையங்கள். என்ன அதிகமாக இருந்துச்சு? கல்வி நிலையங்கள் அதிகமாக இருந்துச்சு. ஆப்ஷன் டி, பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருந்தன. அடுத்த கேள்வி எண் 19. ஒருமை பன்மை பிழை நீக்குக. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றன. ஆப்ஷன் ஏ தனது, ஆப்ஷன் பி தமது, ஆப்ஷன் சி தன்னால், ஆப்ஷன் டி தம்மால். குழந்தைகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ பன்மையில் சொல்லணும் நீங்கள். தம்மால், குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பன்மையில் வரணும். சரியா? தம்மால் அப்படின்றதான் இந்த இடத்துல பன்மையில் இருக்கக்கூடியது. அடுத்த கேள்வி எண் 20. வேலுடு நின்றான் இடு வென்றது போலும் கோலுடு நின்றான் இரவு. இந்த குரட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓமை அணியா, உருவக அணியா, ஏகதேச உருவக அணியா, அதே போல சொல் பின்வரு நிலை அணியா. வேலுடு நின்றான் இடு வென்றது போலும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இது ஓமை அணி. ஆப்ஷன் ஏ, வேலுடு நின்றான் இடு வென்றது போலும் கோலுடு நின்றான் இரவு. அப்போ ஓம உறுப்பு பயின்று வருவதால் இது ஓமை அணி. Option A. அடுத்த கேள்வி எண் 21. ஒருமை பன்மை பிழை உள்ள தொடரை அப்படின்னு கேட்குறாங்க. ஒருமை பன்மை பிழை உள்ள தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. உலகம் நிலைத்திருக்கின்றது, விருந்தோம்பல் பெண்களின் சிறந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்றனர், கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்ததுன்னு இருக்குது. அப்போ இது தப்பு. சரியா? ஆப்ஷன் டி ஒருமை பன்மை பிழை இருக்கக்கூடிய ஒரு தொடர். சரியா? ஆப்ஷன் டி பிழையான தொடர், அதுதான் நமக்கு சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் 22. சொல் பொருள் பொருத்துக. ஈன்று கொம்பு கழுத்திட அதிமதுரம், கிளை தந்தது மிகுந்த சுவை மகிழ்ந்திட. எது வரும் பாருங்க. ஈன்று அப்படின்னா என்ன சொல்றோம்? ஈன்று அப்படின்னா தந்தது அப்படின்னு அர்த்தம். கொம்பு அப்படின்னா கிளை, கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட, அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. அப்போ ஆப்ஷன் சி 2 1 அப்புறம் 4 அப்புறம் 3. சரியா? ஈன்று தந்தது, கொம்பு கிளை, கழித்திட மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை. சரியா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 23. சொல் பொருள் பொருத்துக. முகில், சேகரம், வாகு, அதே போல விண்ணம், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் சரியாக மேகம், சேதம், கூட்டம் கொடுத்துருக்காங்க. முகில்னா மேகம், அதே போல சேகரம் அப்படின்னா கூட்டம், வாகு அப்படின்னா சரியாக அப்படின்னு அர்த்தம், விண்ணம் அப்படின்னா சேதம். அதாவது உங்களுக்கு சரியான ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 2 4 1 3. முகில் அப்படின்னா மேகம், சேகரம் அப்படின்னா 4 கூட்டம், வாகு அப்படின்னா சரியாக, விண்ணம் அப்படின்னா சேதம். சரியா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோ. அடிக்கடி முகில் அதே போல் சேகரம் இதெல்லாம் கேட்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் நம்பர் 24. வெறுப்பு அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? வெறுப்புனா என்னது? வயலா, மலையா, கலையா, அலையா? வெறுப்பு அப்படின்றது என்னது? கைலாய வெறுப்பு அப்படின்னா கைலாய மலையை சொல்கிறோம். Option B.
வெற்பு அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவர்களில் ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் விசும்பு, வாரா, சென்னி, அதே போல வளர்வானம். எது ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம்? சரியா? அப்ப இதுல பார்க்கும்போது ஆப்ஷன் பி வாரா அப்படின்றது. சரியா? வாராது அப்படின்றத நம்ம வரும் அப்படின்றது எதிர்ச்சொல் என்னது? வராது அப்படின்றது. இதனுடைய ஈறுகெட்டுனா நமக்கு வாரா அப்படின்ற சொல் வரும். சரியா? வாரா அப்படின்றது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். சரியா? ஆல முடிஞ்சா பெயரச்சம், ஈறு கெட்டு இருக்கக்கூடிய பெயரச்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வாரா அப்படின்றதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். சரியா? பெயரச்சம்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். கேள்வி எண் 25க்கு ஆப்ஷன் பி. இப்போ 25 வினாக்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் டெஸ்ட் பேட்ச் வந்து அடுத்த 5 டேஸ்க்கு ஆஃபர்ஸில் இருக்கும். இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் ஹோம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது கொஷின் பேப்பர் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இதே ஆன்லைன் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ராஜ் 10 அப்படின்ற கூப்பன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்கும். அப் டு 300 வரலையும் மேலே இருக்கக்கூடிய ப்ரைஸில் வந்து அப் டு 300 வரலையும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும். 10% டிஸ்கவுண்ட் இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கூப்பன் கோடு வந்து ராஜ் 10 அப்படின்ற கூப்பன் கோடு. சரியா? இதே ஹோம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா அடுத்த 5 டேஸ்க்கு 1800 அப்படின்ற ப்ரைஸில் நீங்கள் ஹோம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? இந்த ரெண்டு ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கோர்ஸுமே உங்களுக்கு இந்த 10% ஆஃபர் இருக்கும். வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் பேட்சஸ் இது எல்லாத்துலேயுமே இது இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நன்றியுடன் Athiyaman Warrior TNPSC. நன்றி, வணக்கம்.